ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு புதிய வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்க இது வந்து ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹாலு ஒரு கிச்சன் இருக்க ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஏரியாவில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு வீடே விற்பனை கொடுத்துருக்காங்க இதோடய வீடோட பார்த்தீங்கனாக்கா முப்பதுக்கு அதாவது இருபத்தி ரெண்டுக்கு அறுபதுன்னு சொல்லியிருக்காங்க ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியா சொல்லியிருக்காங்க இதில் வந்து பில்டிங் வந்து கட்டிருக்குன்னு பார்த்தீங்கனாக்கா இருபதுக்கு நாற்பத்ரெண்டு என்ற விகிதத்தில் கட்டியிருக்காங்க மொத்தம் எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கனாக்கா வராண்டா மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள் வராண்டா ஸ்பேஸ் வந்து ஃபஸ்ட் க்ளாஸாக இருக்குது டைல்ஸ் ஃபுல்லாகவே டைல்ஸ்லாம் ஒட்டியிருக்காங்க ரூப்பில் ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு கோட்டிங் கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் கிளாஸ் உட்டு மரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டோர்லாம் வந்து பார்த்தீங்கனாக்கா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது நல்லா செட்டப்பில் இருக்கிற ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு ஃபஸ்ட்டு வந்து காமன் டாய்லெட் ஒன்று வெளியே இருக்குது காமன் டாய்லெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கனாக்காக்காக்காக்காக்காக்க ஹாலு ஹாலில் கற்று கிச்சனு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது இன்டீரியர் டெக்ரேஷன்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க கலர் கோட்டிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ஹால் ஏரியா வந்து பார்த்தீங்கனாக்கா ரெண்டு ஜெனரல் காத்தோட்டோல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு பார்த்தீங்கனாக்கா ஒரு ஃபஸ்ட்டே வந்து ஹாலில் ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கனாக்கா ஒரு பெட்ரூமு அடுத்து வந்து பார்த்தீங்கனாக்கா செகண்ட் பெட்ரூம் பக்கத்துலேயே இருக்குது அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது இது ஹால்லேயே ஒரு பெட்ரூம் பக்கத்துலேயே ஹால் அட்டாச்சுடு பாத்ரூமோட இருக்கேன் ஒரு இந்தியன் டாய்லெட் அண்ட் வெஸ்டர்ன் டாய்லெட் ரெண்டுமே இருக்குது இந்தியன் டாய்லெட்டெலாம் கட்டியிருக்காங்க ஃப்ளோர் டைல்ஸு பாத்ரூம் டைல்ஸு எல்லாமே பக்காவாக இருக்குது அதுக்கடுத்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது பெட்ரூமு இது ஹாலில் இருக்கிற ஹாலில் நம்ம டிவி எது வேணாலும் மாட்டிக்கலாம் ஹாலே வந்து பார்த்தீங்கனாக்கா ஒரு வாட் மஷின் இருக்குது அதுக்கடுத்து ஒரு கிச்சன் இருக்குது கிச்சனுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பெட்ரூம் இருக்குது இது வந்து இன்னொரு பெட்ரூமு இன்னொரு பெட்ரூம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு தெரியும் பெட்ரூம் ஒரு பெட்ரூமில் மட்டும்தான் அட்டாச்சுடு பாத்ரூம் இருக்குது அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷெல்ஃப்லாம் இருக்குது ஷெல்ஃபும் கட்டியிருக்காங்க அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் கிச்சன் ஏரியாவும் வந்து இருக்குது கிச்சன் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க கிச்சன் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது கிச்சன் மேடம் வந்து ஒரு நல்ல டைல்ஸு சிங்க்கு அதுக்கப்புறம் கபோர்டு எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது ரெண்டு வெண்டிலேஷன் இருக்குது பேக் சைடு வராண்டா மாதிரி வெளியே தோப்பு அதாவது மரம் வைக்கணும்னு நினைக்கிறாங்க தென்னை மரம் அதெல்லாம் வைக்கலாம் இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கனாக்கா போர்வெல் வந்து பார்த்தீங்கனாக்கா முந்நூற்றி அறுபது ஃபீட்டில் முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் வந்து அடியில் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க இது வந்து பார்த்தீங்கனாக்கா நியர் கலெக்டர் ஹாஸுக்கு ஒன்றரை கிலோமீட்டருக்கு திருப்பதி குன்றம்னு சொல்லுவாங்க அண்ணா நகரு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஏழு ஜீரோ எண்பத்தெட்டு ஜீரோ மூணு இருபத்தி ரெண்டு எட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வீடை சுற்றி கட்டுவாங்க டெரஸும் போய் பார்த்துக்கலாம் டேங்க் இருக்குது மொத்தம் வந்து பார்த்தீங்கனாக்கா ரெண்டு பெட்ரூம் இருக்கல ஒரு காமன் பாத்ரூமோடு இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு ஏரியா எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு கட்டியிருக்காங்க ரெண்டு பெட்ரூம் இருக்க ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோங்க இவர் கால் பண்ணுங்கள் உங்களுக்கு நேரடியாக எட்டும் போய் கால சைட் விசிட்டுக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க இது போன்ற பயனுள்ள தகவல் பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணீங்க இதுதான் அந்த வீட்டோட டீட்டெயிலு மேலும் தகவலுக்கு அவங்களுக்கு கால் பண்ணுங்க டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க தேங்க்யூ